ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Indian Kitchen Tamil. இன்னைக்கு வீடியோவில் நல்ல மொறுமொறுப்பான ஒரு டீ டைம் ஸ்நாக் பார்க்கலாங்க. அதுதான் ரிங் முறுக்குங்க. இது ஆந்திரா முறுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பொதுவாக வந்து இந்த ரிங் முறுக்கை ஸ்வீட் ஸ்டாலில் வாங்குவோம். இது வந்து ரொம்ப நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் கடையில் வாங்குறது. இன்னைக்கு அதே மொறுமொறுப்போட வீட்லேயும் ரிங் முறுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த ரிங் முறுக்கு பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சில பொருட்களே நமக்கு போதுங்க. நம்ம சூப்பராக செஞ்சிட முடியும். வாங்க ரிங் முறுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி டீப்பான ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து 250 ml இருக்குதுங்க. இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவேவும் 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமத்தை இந்த மாதிரி கைகளால் நல்லா நசுக்கிட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. ரிங் முறுக்கு நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் அல்லது பட்டர் சேர்த்துக்கோங்க. நெய் வெண்ணெய் இல்லாத பட்சத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வந்து இது நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம இதில் மாவு கூட்டிட்டு நல்லா கிளறணுங்க. இது நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்க, நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா வந்து நான் இன்னைக்கு 1/4 கிலோ அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கிறேங்க. அரிசி மாவு இதில் போட்டுட்டு கை விடாம நல்லா கட்டி தட்டாம இதை கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் வந்து நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்படி இந்த மாதிரி நம்ம சூட்லேயே நம்ம கலந்துட்டு நம்ம முறுக்கு போடுறப்ப வந்து முறுக்கு நல்லா நம்மளுக்கு மொறுமொறுப்பாக கிடைக்குங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்துட்டோம். கலந்துட்டு இதை அப்படியே கொஞ்ச நேரம் வச்சிருங்க. ஒரு தாம்பாளத்துக்கு வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா இதை வந்து பிசைஞ்சிருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி பத்தலை அப்படின்னானு தண்ணி கொஞ்சம் நீங்கள் தெளிச்சுக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாதுங்க. இது நம்ம ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு தான் பிசையணும். அதனால தண்ணி பார்த்து தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் நல்லா இதை வந்து பிசைஞ்சு வச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவினுடைய பதம் வந்து இப்படி தான் இருக்கணுங்க. நான் பாருங்க உங்களுக்கு கை வச்சு அமுக்கி காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கணும் மாவினுடைய பதம். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம விரல் கொழுக்கட்டை செய்வோம் பார்த்தீங்களா? இப்போ அது மாதிரி இந்த மாவை வந்து ஒரு துணியால் மூடி வச்சிருங்க. நல்லா ஆறாமல் வந்து இருக்கணுங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி விரல் கொழுக்கட்டை வந்து செய்வோம்ல, செஞ்சுட்டு உங்க விரல்களுக்கு இடையில இந்த மாதிரி வச்சுட்டு அந்த 2 எட்ஜஸையும் இந்த மாதிரி சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஈஸியாக பண்ணியாச்சு ரிங் முறுக்கு. இதே மாதிரி பாருங்க, நான் இன்னொன்று பண்ணி காமிக்கிறேன். நீளம் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு விரலுக்கு இடையில இந்த மாதிரி வச்சுட்டு அந்த 2 எட்ஜஸையும் வந்து நம்ம அப்படியே அமுக்கிடணும். அமுக்கிறப்ப வந்து ஒரு சின்ன ரிங் மாதிரி நமக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க. இதை வந்து இந்த மாதிரியும் நம்ம செய்யலாம்.
இல்லாட்டி ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டுங்க இந்த மாதிரி நீளமாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கத்தியால் வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு பழையபடியும் அதை அப்படியே தேய்ச்சிங்கன்னா அந்த மாதிரி விரல் கொழுக்கட்டை மாதிரி வந்துடும். அது ரெண்டு இதையும் வந்து நீங்கள் எப்படியும் ஜாயின் பண்ணிடுங்க. கையில் நீங்கள் அப்படியே எடுக்காமையே கூட செஞ்சிடலாம். ரெண்டையும் இப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா அது நல்லா ஒட்டிக்கிடும். அவ்வளோதாங்க. இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் செஞ்சுக்கோங்க. இப்போ நான் எல்லா மாவையும் இந்த மாதிரி ரிங் முறுக்கு செஞ்சு வச்சுட்டேங்க. வாங்க இப்போ நம்ம பொரிச்சிடலாம். ரிங் முறுக்கு வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு முன்னாடி அதை நல்லா இந்த மாதிரி ஒரு துணியால் மூடி வச்சுக்கோங்க. அப்போதான் காயாமல் இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிட்டு ஸ்டவ்வை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா கவனமாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. எண்ணெயில் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு மட்டும் முறுக்கை போடுங்கங்க. இப்போ வந்து இது நல்லா கோல்டன் ப்ரௌனில் வர்ற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா பொரிச்சுக்கோங்க. லேஸ் லேஸாக இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கால் எல்லாம் கலந்து விட்டுருங்க. அப்போ ஒன்று போல் நல்லா பொரியும். பாருங்க, இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறமா நம்ம முறுக்கை எடுத்துடலாங்க. இந்த மாதிரி தட்டி பார்க்குறப்ப நல்லா அது வந்து மொறு மொறுப்பாக சத்தம் கேட்கும். அந்த பதத்தில் வந்து நம்ம முறுக்கை எடுத்துடலாம். இதே மாதிரி அடுத்த ஈடு முறுக்கை வந்து அப்படியே போட்டு எடுத்துக்கோங்க. இடையில இடையில இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே பொரிச்சுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சுக்கோங்க. முறுக்கு வந்து நல்லா க்ரன்ச்சியாக கிறிஸ்பாக நமக்கு கிடைக்கும். அவ்வளவுதாங்க, நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ரிங் முறுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த ரிங் முறுக்கு வந்து நம்ம டீ டைமில், மூவி டைமில் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் மூடி வச்சிட்டீங்கன்னு சொன்னாங்கன்னா ஒரு 10 டேஸ் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்க முடியுங்க. கமரல் எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் ரிங் முறுக்கு. இந்த ரிங் முறுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருந்துச்சுன்னு என் கூட வந்து உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் indiankitchentamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.